SIM போடுற ஆப்ஷனோட 17,500 ரூபாய்க்கு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா i3ல 10th generation லேப்டாப் ஒன்னே ஒன்று வந்திருக்கு பிரதர். இதில் பார்த்தீங்கன்னா சி டைப் USB எல்லாமே வந்திருக்குங்க. இதோட ப்ராசஸர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் i3ல 10th generation, 8 GB RAM, DDR4, 32 GB RAM வரைக்கும் சப்போர்ட் ஆகும். 256 GB NVMe SSD, 14 inch full HD display. முக்கியமாக நமக்கு லேப்டாப் கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஒயிட் கலர் தான் வந்திருக்குங்க. ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பிளாக் வேண்டாம், ஒயிட் கலர் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ யாராவது நீட் இருந்தால் எவ்வளோ குயிக்காக புக் பண்ண முடியும் பண்ணிக்கலாம். முக்கியமாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு SIM போடுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து SIM போட்டு நீங்கள் நெட் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் SIM போட்டு நெட் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான் நண்பா. யாராவது தேவைப்படுறவங்க எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 17,500. நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road, 5th street, கோயம்புத்தூருங்க. இந்த லேப்டாப் தவிர உங்களுக்கு வேற ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு லேப்டாப்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம கிட்ட லேப்டாப்போட லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியர் அனுப்புவாங்க. அதில் ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். Okay brother, thank you.